நண்பர்களே, பாலிவுட் பணம் வேணும், இந்தி வேண்டாமா? பவன் கல்யாணியின் கேள்விக்கு பிரகாஷ் ராஜ் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? இந்தி திணிப்பு விவாதம் நாடு முழுவதும் பரபரப்பா பேசப்படுற நேரத்துல ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் ஒரு சர்ச்சை கருத்தை வெளியிட்டுள்ளாரு. தமிழ் படங்கள் இந்தியில டப் பண்றதுக்கு ஓகே, ஆனா இந்தி கற்றுக்கொள்ள மட்டும் எதிர்ப்பா? இது எப்படி சாத்தியம்னு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த கருத்துக்கு நடிகர் பிரகாஷ் ராஜ் அசத்தல் பதிலடி கொடுத்திருக்காரு. இந்தி மொழியை எதிர்ப்பது என்பது வேற மொழிகளை வெறுப்பது இல்லை, மாறாக நம் தாய்மொழியின் சுயமரியாதையை பாதுகாப்பது மட்டும்தான்னு தெளிவா விளக்கியிருக்காரு. நண்பர்களே, உங்க கருத்து என்ன? மொழி என்பது கலாச்சாரமா அல்லது வணிகமா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரஜினிகாந்த் மட்டும்தான் உண்மையான ஜென்டில்மேன். அன்னை இல்லம் கடன்ல இருந்தப்போ சந்திரமுகி படத்துல நடிச்சு காப்பாத்தினார். அதே போல பாலச்சந்தருக்கும் குசேலன் படத்துல நடிச்சு உதவினார்.